அவங்க உயிருக்கு உடமைக்கு என்னால என்ன ஆபத்து வரும்?
இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை சார். அந்த உயிருக்கு உடமைக்கு ஆபத்துனால சொல்லுங்க.
ஆ சரி சரி, கைது செஞ்சவங்கள சந்திக்க கூடாது அப்படின்னு என்ன இருக்கு?
இதுக்கு சார் கைது பண்ணவங்கள
அவங்க அவங்க என்ன குற்றம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. என்ன அவங்க பண்ண கிரைம் என்ன, குற்றம் என்ன?
சார்
நான் ஐயா நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க செஞ்ச குற்றம் என்ன? எதுக்கு தொடர்ச்சியா கைது பண்ணி கைது பண்ணி உள்ள
தொடர் மறியல் போராட்டம் in front of D P I sir.
தொடர் மறியல் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில நூத்தி எண்பத்தி ஒன்னாவது விதியில கொடுத்த நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம்னு எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்றத்தை குற்ற செயலுக்கு காரணம்.
கொஞ்சம் வெயிட் வந்துருங்க.
இப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
We are particular with the தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க சார். அதை மட்டும் தான் சார்.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகுங்க ஐயா?
ஆமாம், main road sir, D P I main road sir. அங்கே நீங்கள் சார் வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க.
சரி சரி, அவங்க வைக்கிற கோரிக்கை
ஒரு ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டுட்டீங்களா, என்னை கொஞ்சம் சொல்ல விடுங்க சார்.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க சார், அவங்ககிட்ட சொல்லியாச்சு, இது அகிடேஷன் பிளேஸ் கிடையாது.
முருகேசண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
They want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுத்துருக்கோம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்ணுறாங்க, மெயினான ரோடு டிபிஐ காலேஜ் ரோடு. அது we have to take action. வேறு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டிருக்காங்க சார்.
பத்து நாளா பத்து நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
பத்து நாளாக அவங்க வந்து sir.
July எட்டுல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
We are more concern with their their safety and security.
இல்ல இல்ல கன்சர்னா நீங்க நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்?
அதனால் நாங்கள்
முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல.
சொல்லுங்க என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க
சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன
சார்,
சார்.
என்ன பண்ணி
அவங்கள கூட்டு கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள்லாம் அதெல்லாம் பேசியாச்சு. அப்படி இருந்தும்
பேசி என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்லை, அது நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க sir.
இது அவங்கள்ட்ட தான் கேட்கணும், அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்கள்ட்ட
யா
We cannot here to answer
சொல்லியாச்சு.
பேசுனவங்க யாரு?
all this.
போலீஸோட ஹெல்ப் அவங்கள கூட்டு போய்
பேசுனவங்க யாரு?
See, முதல்ல அவங்க
அதிகாரிகள்லாம் சந்திக்க வச்சாச்சு.
இப்ப நான் ஒரு ஆள் போய் அவங்கள
ஃபெசிலிட்டேட் தான். We are not ஒரு நிமிஷம் சார், நம்மளை முதல்ல அரெஸ்ட் பண்ணல, we facilitate. முதல்ல அன்றைக்கி ஃபஸ்ட்டு சிவானந்த சாலையில் வரும்போது ரெண்டு நாளாக அவங்கள கூப்பிட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
ரெண்டு நாளே வந்து அவங்கள கூட்டிட்டு தான் சார் பேச வச்சோம்
So what as a police we have taken action facilitating for the peace talk. We are did தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க, அது நம்ம குறை சொல்லுவோம். அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போக விரும்பல. But we are secured and we are keep it.
அண்ணா உள்ள வராதீங்கண்ணா, கொஞ்சம் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணா.
இது லாக்அப் இது அண்டர் அவர்
சரி, இப்ப இந்த
அண்ணா
கஸ்டடியில் வந்து எடுத்து
நாட்டுல இந்த நாட்டுல
முருகேசண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அதுக்காக
நீங்கள் ஒயிட் எடுத்துக்கங்கண்ணா, ஃபுல்லாக ஃப்ரேம் வருதுண்ணா.
கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில அடைக்கல, ஒரு அடங்கத்துல அடைச்சி வச்சிருக்கீங்க.
நானே சொல்லணுமா?
அவங்களையும் நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
சார். அது சார் அரெஸ்ட் பண்ண பிளேஸில் நான் அனுப்ப முடியும் சார்.
சார், ஒரு சின்ன கோரிக்கை, நாலு பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. நாலே பேர் மட்டும் சந்திக்க சொல்லுங்க.
இல்லை அரேஞ்ச் என்ன இதுவா சார், நாங்கள் அவங்க அண்டர்
அவங்க வர்றேன்னு சொல்றாங்க, நீங்க அலோவ் பண்ணுங்க சார்.
அவங்க வரட்டும், நாலு பேரை கூப்பிட்டு அந்த பேசி போயிட
கஸ்டடி
ஃபைவ் ஓ கிளாக் ரிலீஸ் பண்ணோன்னு
போறாங்க.
நாம்ஸ்லாம் உங்களுக்கே தெரியும்.
பார்த்தோம்
ப்ளீஸ் எங்களுக்கு கொஞ்சம் நாலு
பண்ண எங்களுக்கு அதே
அவங்க மட்டும் போதும்
பேர் நாலே பேர் கூப்பிடுங்க.
சார்,
நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் வாங்க, நாங்களே வெளில விட்டுறோம். நாங்கள் பேசிக்கோன்னு சொல்லிட்டோம்.
அண்ணனை மட்டும் தனியாக அனுப்பிச்சு சந்திக்க விடுங்க.
சார். இதையே வந்து அஞ்சு மணிக்கு மேலே after the release why can't have hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமாக.
நான் கேட்க
ஒரு நிமிஷம்.
இது என்னது அது சொல்லுங்க. இல்ல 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 உங்களால நான் வந்து என்னை உங்களை சந்திக்க நான் அனுமதி கேட்டேன் காவல்துறை அதிகாரி அவர்கிட்ட, ஐயா ஜெயச்சந்திரன்ட்ட.
மாட்டேங்கிறாங்க. ம் ம் ம்
அவர் வந்து கைது செய்யப்பட்டு வச்சிருக்கிறவங்கள நீங்க சந்திக்க முடியாது, அது சட்டப்படி அது அந்த மாதிரி அணுகுமுறை இல்லைன்றாரு. நான் கேட்டேன், நீங்க அப்படின்னா நீங்க முத நாள் அவங்க போராடும் போதே நீங்க துறை சார்ந்த அமைச்சரோ அல்லது அதிகாரிகளோ வந்து சந்திச்சு அந்த கோரிக்கையை ஏற்று சரி செஞ்சிருக்கணும்ல நான் கேட்டேன். இல்லை அவங்கள நாங்கள் அழைச்சிட்டு போய் பேசி அவங்களெல்லாம் சந்திக்க வச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க யாருமே வந்து கேட்கலன்றீங்க. இதுல எது உண்மையிலே உங்களை வந்து
இல்லைங்கண்ணா, அந்த இரண்டாவது நாள் இரண்டாவது நாள் தலைமைச் செயலாளரை சந்தித்தோம்.
சந்திச்சிங்க,
பள்ளிக்கல்வித்துறை செயலாளரையும் சந்தித்தோம், தலைமைச் செயலாளரையும் சந்தித்தோம் இரண்டாவது நாள். அவங்க சொன்னதுல எங்களுக்கு உடன் அவங்க தான் உங்களுக்கான பணிகள் நடந்துட்டு இருக்குது, அதற்கான அறிவிப்பை நாங்க வெளியிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க? எப்போ?
ஆனா கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளா இதே பதில தான் நீங்க சொல்றீங்க, அதனால எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நீங்க அறிவிப்பை வெளியிட்டீங்கன்னா நாங்க கலைந்து போறோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க எங்கள் போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்
அதற்கடுத்து இந்த கடைசி எட்டு நாள் யாருமே எங்களை வந்து பேசல, அழைத்து பேசல அழைத்து பேசல. தினம் தினம் எங்கள் மீது வந்து குற்றப்பத்திரிகை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ
தினமும் குற்றப்பத்திரிகை எஃப்ஐஆர் போட்டுட்டே இருக்காங்க எங்க மேல.
சரி.
அதாவது ஒரு இடத்துல ஒன்று கூடி எங்கள் கோரிக்கையை தெரியப்படுத்துறது கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. பேருந்தை விட்டு இறங்கும் பொழுதோ நாலு பேர் ஐந்து பேர் டீ கடையில் நின்னாலோ அப்படியே கைது செய்திடுறாங்க.
ம் சரி
முதல்வர் வந்து நாங்க தேர்தல் அறிக்கையில சொன்னதை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டோங்கிறார். ஆனா பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து சொன்ன எந்த அறிக்கையுமே இன்னும் அவங்க நிறைவேற்றல.
சரி, நீங்க நம்பிக்கையோட இருங்க. நான் உங்களுக்காக இருக்கிறேன், உங்க கூடவே இருக்கிறேன். நம்பிக்கையோட இருங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நான் நீங்க வெளியில உங்களை விடு வெளியில விடும்போது நான் வந்து மறுபடியும் சந்திக்கிறேன்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, நன்றி.